ஒரு கொஞ்ச நேரம் உதடுகளின் கனியாகிய ஸ்தோத்திர பலிகளை கொண்டு தேவனுடைய நாமத்தை உயர்த்த போகிறோம். எந்த நிலைமையிலிருந்து நம்மை தூக்கி எடுத்திருக்கிறார். உளையான சேற்றில் இருந்தவர்களை, குழியில் அகப்பட்டுக் கொண்டிருந்தவர்களை நம்மை எடுத்து இம்மட்டும் நடத்தின தேவன் இனியும் அவர் நடத்த போதுமானவர். நான் ஒரு போதும் உன்னை கைவிடுவதில்லை என்றுரை செய்தேன் அன்றோ. நான் ஒருபோதும் உன்னை கைவிடுவதில்லை என்றுரை செய்தேன் அன்றோ. கடல் ஆழத்திலும் அக்னி ஜுவாலையிலும் உன்னை காத்திடும் பலவானன்றோ. விஷ சர்ப்பங்களோ சிங்க கூட்டங்களோ பயம் வேண்டாம் உன் அருகினில் நான். என்றுரை செய்தவரை ஆராதிப்பேன் ஆவியில் ஆராதனை. என்றுரை செய்தவரை ஆராதிப்போம் ஆவியில் ஆராதனை. நான் ஒருபோதும் உன்னை கைவிடுவதில்லை என்றுரை செய்தேன் அல்லோ. நான் ஒருபோதும் உன்னை கைவிடுவதில்லை என்றுரை செய்தேன் அன்றோ. ஆறுதல் தர ஒரு வார்த்தை இல்லை, என்ன வந்தாலும் பயமே இல்லை. உண்டெனக்கு மனது ஒருபோதும் கலங்கவில்லையே. ஏழை ஏழைக்கு அடைக்கலமே அவர் புயலில் என் கண்மலையே. ஏழை ஏழைக்கு அடைக்கலமே அவர் புயலில் என் கண்மலையே. என்றுரை செய்தவரை ஆராதிப்போம் ஆவியில் ஆராதனை. என்றுரை செய்தவரை ஆராதிப்போம் ஆவியில் ஆராதனை. நான் ஒருபோதும் உன்னை கைவிடுவதில்லை என்றுரை செய்தேன் அன்றோ. பாடுங்க.
ஒருபோதும் உன்னை கைவிடுவதில்லை என்றுரை செய்தேன் அன்றோ. உணர்ந்து கர்த்தரை கொஞ்ச நேரம் ஆராதிக்க போகிறோம். ஏழை எனக்கு அடைக்கலமே, புயலில் என் கன்மலையே என்றுரை செய்தவரை ஆராதிப்போம். ஆவியில் ஆராதிப்போம். ஹல்லேலூயா. தகப்பனும் தாயும் நம்மை கைவிட்டாலும் கூட கர்த்தர் நம்மை சேர்த்து கொள்ளுகிற தேவனாய் இருக்கிறார். ஹல்லேலூயா. நம்பின மனிதர்கள் விலகி போனாலும் சரி, நீங்க நம்பிக்கையாய் இருக்கிற இடங்கள் அசைந்தாலும், ஐயா அசைவை, ஐயா ஒருவேளை புயல் காற்றை போன்ற பெரும் பிரச்சனைகள் அது அசைவை கொண்டு வந்தாலும், அந்த படகு அசைந்தாலும், ரீபா ஏதோ ஒரு படகு அசைந்து கொண்டிருக்கிறது. நீ நம்பின படகு அசைந்து கொண்டிருக்கிறது. ரீபா துரா ஷேகா துரா பலா துரபலா ஷேகதரபா. அந்த படகு தான் உனக்கு வாழ்வாதாரமாய் இருந்தது. அந்த படகு தான் உன் நம்பிக்கையாய் இருந்தது. இப்பொழுது ஏதோ அந்த படகு அசைந்து கொண்டிருக்கிறது. ஆனால் படகை அசைந்தாலும் படகிலே உன்னோடு கூட பயணம் செய்கிறவர். ஹல்லேலூயா. அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். சகதரபடி அசைக்கப்படாதபடி கர்த்தர் பாதுகாக்க வல்லவர். நிந்தைகள் உன்னை சூழ்கின்றதோ, தம் கரங்கள் என்றும் உயர்த்திடுமே. நல்வசனத்தின் வல்லமையால் வல்லவர் சமூகம் நிறைந்திடுமே. எலியாவின் தேவன் எங்கே என்ற அற்புதம் நடந்திடுமே. எலியாவின் தேவன் எங்கே என்ற அற்புதம் நடந்திடுமே. என்றுரை செய்தவரை ஆராதிப்போம், ஆவியில் ஆராதனை. என்றுரை செய்தவரை ஆராதிப்போம், ஆவியில் ஆராதனை. மீண்டுமாய் என்றுரை செய்தவரை ஆராதிப்போம், ஆவியில் ஆராதனை. எலியாவின் தேவன் எங்கே என்று எலிசா கேட்ட பொழுது அந்த தடைகளை கர்த்தர் உடைத்து எறிந்தார். ரைபா துராபலா. யோர்தானை போல பெருவெள்ளங்கள் உன் வாழ்க்கை பிரயாணத்திலே தடைகளாய் நின்று கொண்டிருக்கிற எல்லா தடைகளையும் தேவன் இன்றைக்கு உடைத்தெறிவார். ராப்பா துராக்கா ஷேக்கா துரா. நீ அந்த கரைக்கு போகக்கூடாதபடி, நீ அந்த ஆண்டவர் வெளிச்சத்திற்குள்ளே போக முடியாதபடி, ஓரிபா துராபல உனக்காக வைத்திருக்கிற சுதந்திர வீதத்துக்குள்ளே போக முடியாதபடி ஏதோ ஒரு சிப்பாத்து யோர்தானை போல பெருவெள்ளம் கடந்து கொண்டிருக்கிறது. அது பிரவாகித்துக் கொண்டிருக்கிறது. அது அறுப்பு காலம் தான், அறுப்பு காலம் முழுவதும் த- கரை கரை தரை கரை புரண்டு ஓடும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. உன் அறுப்பு காலத்தை நீ அறுவடை செய்யக்கூடாதபடி ஓ யோதோ ஏதோ ஒரு யோர்தான் கரை புரண்டு ஓடி ஓடிக்கொண்டிருக்கிறது. இன்றைக்கு கர்த்தர் அந்த யோர்தானை பிளப்பார். ஹல்லேலூயா. நிந்தைகள் உன்னை சூழ்கின்றதோ, தம் கரங்கள் என்றும் உயர்த்திடுமே. நல்வசனத்தின் வல்லமையாய் வல்லவரின் சமூகம் உயர்ந்திடுமே. எலியாவின் தேவன் எங்கே எந்த அற்புதம் நடந்திடுமே. சொல்லுங்க, எலியாவின் தேவன் எங்கே எந்த அற்புதம் நடந்திடுமே. என்றுரை செய்தவரை ஆராதிப்போம் ஆவியில். எல்லாம் ஆராதிக்க ஆரம்பிங்க. எலியாவின் தேவன் எங்கே? பா, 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 பா. எலியாவின் தேவன் எங்கே? பா, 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 பா. ஓ, என்றுரை செய்தவரை ஆராதிப்போம் ஆவியில் ஆராதனை. ஏழை எனக்கு அடைக்கலமே, அவர் புயலில் என் கன்மலையே. ஏழை எனக்கு அடைக்கலமே, அவர் புயலில் என் கன்மலையே. என்றுரை செய்தவரை ஆராதிப்போம் ஆவியில் ஆராதனை. என்றுரை செய்தவரை பா, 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 பா. ரி, பா, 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 சகதரபோ. என்றுரை ஆராதிப்போம் ஆவியில் ஆராதனை.
செய்தவரை
ஏழை நமக்கு அடைக்கலம் அவர்தான். ஹல்லேலூயா. அன்னைக்கு ஒருவேளை சீஷர்கள் நினைச்சிருப்பாங்க, ஐயா ஸ்தோத்திரம் ஆண்டவர், நீங்க தானே எங்க அக்கரைக்கு போக சொன்னீங்க, அன்னைக்கு நல்ல வாக்குத்தத்தம்னு சொல்லிதான் ஆண்டவரே ஸ்தோத்திரம், பாலும் தேனும் ஓடுகிற தேசம்னு சொன்னீங்க. இன்னைக்கு புயல் காற்று தடுத்து நிறுத்தி கொண்டிருக்கிறது, யோர்தான் பிரவாகித்துக் கொண்டிருக்கிறது. எப்படி ஆண்டவரே என்று சொல்லி ஒருவேளை திகைத்துக் கொண்டிருக்கலாம், நீ கலங்கி கொண்டிருக்கலாம், நீ பயந்து கொண்டிருக்கலாம். ராப்பா துராக்கா சந்தரபா. ஆனால் அந்த மத்தியிலே யோர்தானை பிளக்கிற தேவன், எலியாவோடு இருந்த தேவன் உன்னோடு கூட இருக்கிறார், எலிசாவோடு கூட இருக்கிறார் என்பதை விளங்க பண்ணும்படி, மோசேயோடு இருந்த தேவன் யோசுவாவோடும் இருக்கிறார் என்பதை விளங்க பண்ணும்படி இன்றைக்கு ஒரு அற்புதத்தை நான் செய்வேன். உன்னை மேன்மைப்படுத்தும்படியாக, உன் ஜனங்களுக்கு முன்பாக உன்னை மேன்மைப்படுத்தும்படியா ரிப்பா துராக்கா சகதரபா. என்றுரை செய்தவரை ஆராதிப்போம், ஆவியில் ஆராதனை. என்றுரை செய்தவரை ஆராதிப்போம், ஆவியில் ஆராதனை. என்றுரை செய்தவரை ஆராதிப்பே, ஆவியில் ஆராதனை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வாக்குத்தத்தம் செய்தவர் உண்மையுள்ளவர். உன்னோடு பேசின கர்த்தர் உண்மையுள்ளவர். அகதரபரபதிரபரதரபரா. கொஞ்ச நேரம் அவரை உயர்த்த ஆரம்பிங்க. ஆண்டவரே, நீ கைவிட மாட்டீர். நீ சொன்னதை செய்யும் அளவு என்னை விட்டு விலக மாட்டீர், என்னை கைவிட மாட்டீர் என்று சொல்லி இருக்கிறீர். ரிபா துரபா. தாவீது கேட்கிறார், ஆண்டவரே, பூர்வத்தில் உண்மை உம்முடைய உண்மையை கொண்டு சத்தியம் பண்ணின அந்த பூர்வ கிருபைகள் எங்க ஆண்டவரே கேட்கிறார். நீர் உண்மையை கொண்டு என்னோடு பேசின அந்த பூர்வ கிருபைகள் எங்கன்னு கேட்கிறார். ரீபா துதாக்கா ஜக. கேளு கேளு, ஆண்டவரை பார்த்து கேளு. என்னோடு நீங்க சொன்னீங்கல்லவா, என்னோடு இடைப்பட்டீங்கல்லவா, எனக்கு வாக்குத்தத்தத்தை கொடுத்ததில் அனுப்புறீங்க. அந்த பூர்வ கிருபைகள் உம்முடைய உண்மையை கொண்டு, உம்முடைய உண்மையை கொண்டு விளம்பின ஆண்டவரே ஐயா சோத்த பூர்வ கிருபைகள் எங்கே? ஷிப்பா தரா கதரபா. ரிபலா இயலாமையில் நீ செயல்படுவீர் ஆண்டவரே. ஒருவேளை ஆண்டவரே சியோனோ கர்த்தர் என்னை கைவிட்டார், கர்த்தர் என்னை மறந்து போனார் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார். தாயானவள் தன் பிள்ளைக்கு இரங்காமல் தன் கர்ப்பத்தின் பாலகனை மறப்பாளோ? அவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை என்று சொன்னவர் ஐயா. ஒரு ஸ்திரீ தன் பிள்ளையை மறந்தாலும் கூட, அவளுக்கு இரங்காமல் போனாலும் கூட, தகப்பனும் தாயும் கைவிட்டாலும் கூட, ஆண்டவர் நான் உன்னை சேர்த்துக் கொள்வேன் என்று சொன்னவர் அவர் ஜீவனுள்ள தேவன். அவருடைய வார்த்தை ஒழியாது என்று எழுதியிருக்கிறார்.